தன்னுடைய கவிதையோடு இணைந்து கொள்கின்றார் தக்கோலத்திலிருந்து என் ஜலநாதன் ஐயா அவர்கள். வாருங்கள் ஐயா.
தமிழே அமுதே வருவாய் நிறைவாய் தருவாய். உலகெங்கும் உள்ள தமிழ் உறவுகளுக்கும் ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் நேயர்களுக்கும் திரு நைனை விஜய் அவர்களுக்கும் திருமதி சசிகலா நைனை விஜய் அவர்களுக்கும் உலகெங்கும் உழைக்கும் உழைப்பாளர்களுக்கும் மற்றும் உள்ள அனைவருக்கும் வணக்கமும் மேதின வாழ்த்துக்களும் தெரிவித்துக் கொள்கின்றேன். மேதினம் உழைப்பவரை உயர்த்துவோம் வாழ்த்துவோம் எனும் தலைப்பில் உங்களோடு சில விடயங்களை பேச விழைகின்றேன். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு. மேதினம் உழைப்பவரை உயர்த்துவோம் வாழ்த்துவோம். உழைப்பவரை சிறப்பிக்கின்ற நாளாக, உயர்த்தும் நாளாக, வாழ்த்தும் நாளாக மே தினத்தை உலகத்தார் போற்றுவார்கள். உண்ண உணவை அளிப்பவன் உழவன். காலையில் சூரியன் எழுவதற்கு முன்பே மாட்டை பூட்டிக் கொண்டு வயலுக்கு சென்று நீரில் உழன்று வயலில் இறங்கி உரிய வேலைகள் செய்து சூரியன் மறைந்த பிறகே வீட்டிற்கு வரும் சில உழவர்கள் இருக்கும் கஞ்சியை குடித்துவிட்டு களைப்போடு உறங்குவார்கள். அந்த உழவனான விவசாயி தன் உழைப்பிற்கேற்றபடி விளைச்சலில் உற்பத்தி இல்லை என்றாலும் பயிர் செய்வான். உழுதவன் கணக்கு பார்த்தால் உழக்கு மிஞ்சுமா என்றாலும் என் கடன் பயிர் செய்து கிடப்பதே என்று விவசாயி விவசாயத்தை நாடி விவசாயம் செய்து கொண்டுதான் வருகிறான். இந்திய நாடு விவசாய நாடு. ஆனால் விவசாயத்தை நாடும்படி விவசாய நிலை தற்போது இல்லை. சோறு போடும் நிலங்களை கூறு போட்டு மனைகளாக்கி விற்கப்பட்டு வருகின்றன. உற்பத்தி செய்கின்ற மற்ற தொழில்களில் உற்பத்தி செய்வோர் விலையை நிர்ணயம் செய்து விற்று வருகின்றனர். ஆனால் விவசாயி தான் உற்பத்தி செய்தவர்களுக்கு விலை நிர்ணயம் செய்ய வழியில்லாமல் தவிக்கின்றான். விவசாய சம்பந்தப்பட்ட பொருட்களின் விலை விண்ணை தொடுகின்றன. வாழ வழியில்லாமல் விவசாயி தவிக்கின்றான். இன்னும் இன்னும் பல பிரச்சனைகளால் விவசாயிகள் பலர் தற்போது தற்கொலைக்கும் ஆளாகி வருகின்றனர். இவர்களின் தேவைகளை உணர்ந்து விவசாயம் செய்திட, பசுமை புரட்சி மலர்ந்திட, உழுபவன் உயர்ந்திட அரசு ஆவண செய்திட வேண்டும். உலகமே உழவனால் சுழல்கிறது. அந்த உழவனை உயர்த்துவோம், வாழ்த்துவோம். மனிதனுக்கு அடுத்த தேவை உடை. செய்யும் தொழிலை சீர்தூக்கி பார்க்குங்கால் நெய்யும் தொழிலுக்கு நிகரில்லை என்பார்கள்.
நெசவு தொழிலாளர்கள் ஆடை தயாரிப்பது என்பது அவ்வளவு எளிதல்ல. கையால் நூல் நூற்று இழைகளை பின்னி பாவோடி தறியில் அமைத்து கையும் காலும் ஒரு ரிதத்தோடு அசைத்து நெய்ய வேண்டும். நெய்யும் போது இழைகள் அருந்துவிட்டால் இணைக்க வேண்டும். கையும் காலும் கடுமையாக வலிக்கும். இருப்பினும் சிறப்பாக ஆடைகள் தயாரித்து கொடுப்பார்கள். தற்போது கைத்தறியிலிருந்து மின் விசரி விசைத்தறியாக மாறினாலும் மிகவும் நலிந்த நிலையில் நெசவாளர்கள் உள்ளார்கள். அவர்களை கைதூக்கி உயர்த்தும் விதமாக அரசு உள்பட பல்லோரும் உதவிட வேண்டும். நெசவாளர்களை உயர்த்துவோம், வாழ்த்துவோம். நாம் இருப்பதற்கு வசிப்பதற்கு வீடு தேவை. அந்த வீட்டை கட்டுகின்ற கொளுத்துக்காரர்கள், மேஸ்திரிகள், சித்தாட்கள், கட்டுமான பொருட்கள் தயாரிக்க உதவும் தொழிலாளர்கள் உள்பட அனைத்து உழைப்பாளர்களையும் உயர்த்துவோம், வாழ்த்துவோம். கல்வி இல்லா வீட்டை இருண்ட வீடு என்பார் பாரதிதாசன். நமக்கு கல்வியை போதிக்கின்ற, கருத்தால் மனதில் வெளிச்சம் பரவும்படி செய்கின்ற குருவை, ஆசிரியரை வணங்குவோம், உயர்த்துவோம், போற்றுவோம். ஆசிரியர் பணி அறப்பணி என்பார்கள். என் கடன் பணி செய்து கிடப்பதே என்று ஆசிரியர் பணியில் ஒன்றி ஊன்றி செய்த செய்கின்ற ஆசிரியர்களை என்றென்றும் வணங்கி போற்றி உயர்த்துவோம். தன்னலமின்றி தன்னலம் பாராமல் சேவை மனப்பான்மையோடு மக்களின் நலத்தை பாதுகாக்கின்ற மருத்துவர்கள், செவிலியர்கள் உள்பட அனைத்து மருத்துவத்துறை சம்பந்தமானவர்களையும் போற்றி உயர்த்துவோம், வாழ்த்துவோம். ஓட்டலுக்கு சென்றால் மேசையை சுத்தம் செய்யும் தொழிலாளியை மதித்து டிப்ஸும் கொடுத்து அவர்களுக்கு வாழ்த்தும் சொல்லுங்கள், சொல்லுவோம். செருப்பு தைக்கும் தொழிலாளரிடம் பேரம் பேசாமல் காசு கொடுத்து ஊழியர்களை உயர்த்துவோம், வாழ்த்துவோம். ஊரை சுத்தப்படுத்தும் தூய்மை பணியாளர்கள், முடிவெட்டும் தோழ தோழர்கள், இன்னும் இன்னும் இது போன்று உழைக்கின்ற உழைப்பாளர்களை காணும்போது வணக்கம், நல்லா இருக்கீங்களா, இன்னும் இது போன்று அன்பாக பேசுங்கள், வாழ்த்தும் சொல்லுங்கள். சிறு தொழில் செய்வோரையும் ஊக்குவிக்கும் விதமாக அவர்கள் தயாரித்த பொருட்களை வாங்கி ஊக்குவிப்போம், உயர்த்துவோம், வாழ்த்துவோம். நம்முடைய நாட்டின் தயாரிப்பான பொருட்களையே வாங்கி தயாரித்த உழைப்பாளர்களை உயர்த்துவோம், வாழ்த்துவோம். மின்துறை பணியாளர்கள், சாலை பணியாளர்கள், ஆலை தொழிலாளர்கள், இன்னும் இன்னும் சமூக மேம்பாட்டிற்காக செயல்பட்டு கொண்டிருக்கின்ற அனைத்து தொழிலாளர் தோழர்களை போற்றி உயர்த்துவோம், வாழ்த்துவோம். நிறைவாக உலகெங்கும் உள்ள தமிழ் உறவுகளை இணைக்கும் பாலமாக செம்மாந்து தமிழ் பணி செய்து கொண்டு வரும் நமது ஜெர்மனி தமிழருவி வானொலியை போற்றுவோம், உயர்த்துவோம், வாழ்த்துவோம். ஒன்றுபட்டு உழைப்பினில் ஒன்றிடு, நன்றே பெறலாம் நலம்.
வாய்ப்பளித்த ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கு நன்றி, வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு, சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா.
ஆமாம், தொழிலாளர்களை வாழ்த்துவோம் போற்றுவோம், தொழிலாளர்களை வாழ்த்துவோம் போற்றுவோம் என்று அந்த அருமையாக தன்னுடைய உலகத்திலே எங்கெங்கெல்லாம் தொழிலாளர்கள் இருக்கிறார்களோ அவர்களை தேடி தேடி வாழ்த்தியிருந்தார் அஹ், கவிஞர் ஜலநாதன் ஐயா அவர்கள். நன்றி ஐயா. அடுத்ததாக நாங்கள் சில தகவல் துளிகளை பார்க்க போகின்றோம்.